ஹாய் நண்பர்களே, ஒரு முக்கியமான செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா புனித பிரான்சிஸ் சேவியர் தேவாலயத்தோட அற்புதமான கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க, அதை பத்தி தெரிஞ்சிக்கலாம். நாகர்கோவில Kottar நடுவுல இருக்கிற இந்த ரோமன் கத்தோலிக்க தேவாலயம் 1144ல கட்டப்பது. புனித பிரான்சிஸ் சேவியர் இந்த பகுதியில சேவை செஞ்சு பரவர்களையும் படையாட்சி நாடார்களையும் படையெடுப்புகளிலிருந்து காப்பாத்தினார். அவருடைய துணிச்சலால உன்னி கேரளவர்ம மன்னர் அவரை ரொம்பவே மதிச்சார். அவருடைய சேவைகளை பாராட்டி மன்னர் ஒரு கத்தோலிக்க தேவாலயம் கட்ட நிலம் கொடுத்தார். அந்த இடத்துல முன்னாடி ஒரு சின்ன மாதா கோயில் இருந்துச்சு. அங்குதான் நோக்கமுள்ள புனித பிரான்சிஸ் சேவியர் தேவாலயம் கட்டப்பட்டது. பின்னர் 865ல தேவாலயம் அழகா புதுப்பிக்கப்பட்டது. ஆனா அதுல இருக்கிற வரலாற்று சிறப்பு எதுவும் மாறல. இது வழிபாட்டு தலம் மட்டுமில்ல, வரலாறு, துணிச்சல், நம்பிக்கை எல்லாத்துக்கும் ஒரு சின்னம். அடுத்த தடவை நீங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது இந்த அற்புதமான இடத்தை பார்க்க மறந்துடாதீங்க. இது போன்றவரான சப்ஸ்கிரைப்ஸ்களிங் சப்ஸ்கிரைபிங்க.